டெங்கு காய்ச்சலை குணப்படுத்துகிற பப்பாளி இலைச்சாறு எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதிதாக பறித்த பப்பாளி இலைகளில் இருக்கிற காம்புகளை நீக்கிக்கணும். அது கூட கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அரைச்சு இல்லைன்னா இடித்து வடிகட்டி பத்து மில்லி வீதம் நாளொன்றுக்கு நான்கு முறை குடிக்கணும். பப்பாளி இலையில் ஆன்டி மலேரியல் அப்புறம் ஆன்டி கேன்சர் பொருட்கள் இருக்கிறதுனால இந்த சாற்றை வந்துட்டு நம்ம குடிக்கும்போது மலேரியா, டெங்கு அப்புறம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடம்புல வந்த நோயை தடுக்கிறதுக்கு பெருமளவில் உதவி செய்யுது. தட்டணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்குது. பப்பாளி இலையில வைட்டமின் ஏ, பி, இ இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட பையனை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் டெங்குக்காக அட்மிட் பண்ணும்போது அவங்களோட உடம்புல அந்த பையனோட உடம்புல வந்துட்டு இருபத்தி ஐயாயிரம் தட்டணுக்கள் தான் கவுண்ட் இருந்துச்சு. அப்புறமா பப்பாளி இலைச்சாறு குடிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ரெண்டு நாட்கள்லேயே அது வந்துட்டு நாற்பதாயிரத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. குழந்தைங்க வந்து சில நேரங்களில் நிலவேம்பு கஷாயம் குடிக்கும்போது ரொம்ப ஃபீவரிஷாக ரொம்ப வாமிட் இதாக அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் அந்த கசப்புக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தோன்னே சம்டைம்ஸ் வாமிட் பண்ணிடுவாங்க. ஸோ நிலவேம்பு கஷாயம் குடிக்க மாட்டாத குடிக்க கொடுக்கறக்கு முடியாத குழந்தைங்க என்ன பண்ணலான்னா இந்த பப்பாளி இலைச்சாறு ஒரு நாளைக்கு நாலு தடவை குடிக்கிறது ரொம்பவுமே பயன் தரும். கல்லீரல் பாதிப்பு நீங்கி நம்மளுக்கு அந்த உடம்புல ரத்த தட்டு அணுக்கள் அதிகரிக்கும் போது அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்துட்டு சீராக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த டெங்குவோட இது வந்து வீரியம் வந்து படிப்படியாக குறைஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். தகவல் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா தகவல் தெரிஞ்சிருந்ததுனாலும் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அது வந்து மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.